Legal research methodology on righttoproperty, present position in Indian constitutions. 1951இல் வந்து ஜமீன்தாரி ஒழிப்பை மூலமாக எல்லாத்துக்கும் நிலம் வந்து எல்லாத்துக்கும் பங்கிடணும்னு அரசு குடியரசு சுதந்திரம் பெற்ற உடனே ஒரு முன்னெடுப்பு செய்யும்போது அது பல வழக்குகளை ஹைகோர்ட்டுகளில் கொண்டு வருது. அப்போ 1951இல் முதன் முதலாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அது மூலமாக ஆர்டிக்கிள் 31A include பண்ணுறாங்க. பிற்காலத்தில் 31A, 31B, 31C, 300A இப்படிலாம் கான்ஸ்டியூஷனில் சரத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ கரண்ட் பொசிஷன் என்னென்னா, அடிப்படை உரிமைகளில் இருந்த ஒரு நபரின் சொத்து அது அடிப்படை உரிமை அப்படின்னு இருந்த ஆர்டிகிள் 31 ரிப்பீல், அது பின்வாங்கப்பட்டுட்டு 300A 300 சரத்து பிரகாரம் அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அவ்வளோதான். அந்த நிலைக்கு இப்போ வந்திருக்கு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை உரிமைனா ஆர்டிகிள் 32 மூலமாக நம்ம போய் சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணலாம் பாதிக்கப்பட்டவங்க. கான்ஸ்டிடியூஷனல் not fundamentalright, அடிப்படை உரிமை இல்லை, அப்புறம் வெறும் constitutional right article 300A அப்படின்றதுனால நம்ம ஆர்டிகிள் 32 பிரகாரம் நம்ம போய் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பியர் ஆக முடியாது. ஆர்டிகிள் 226 பிரகாரம் ஹைகோர்ட்டுக்கு தான் போக முடியும் பாதிக்கப்பட்டால். இதில் இந்த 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 ஒரு சொத்து அது அடிப்படை உரிமைகளில் இருந்து அரசியலமைப்போட லீகல் ரைட்டாக மாற்றப்படுறதற்கு முக்கியமான காரணம் நேஷனல் டெவலப்மெண்ட், தேசிய வளர்ச்சிக்கு, உட்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு, நேஷனலிசம், தேசியத்திற்காக தான் இந்த இதை கொண்டு வர்றாங்க. இருந்தாலும் கூட காம்பன்சேஷன் அப்படின்றத பற்றிய ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாததுனால ஆர்டிக்கிள் 31 வந்து ரிப்பீல் செய்யப்பட்டுட்டு பின்வாங்கப்பட்டுட்டு இந்த 31A, 31B, 31C இதெல்லாம் கொண்டு வந்துட்டு அடிப்படை உரிமைகளில் கொண்டு வந்துட்டு 300A அப்படின்ற கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டாக இப்போ சொத்து உரிமை இருக்குது. ஸோ பாதிக்கப்பட்டவங்க ஆர்டிக்கிள் 300Aல பாதிக்கப்பட்டாங்கன்னா ஹைகோர்ட் வரையும் போகலாம் அப்படின்றது நிலைமை இருக்குது. இது நானி பல்கிவாலா இந்த ஆர்டிக் 1951இல் ஜமீன்தாரி ஒளிபரப்பு முறையில் அடிப்படை உரிமைகள்லேருந்து இந்த ஆர்டிக்கிள் 31 தூக்கப்படுறது வந்து அதை எழுதின முன்னோர்கள் ஆத்தர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமானதுன்றதுக்கு ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சாங்க.
ஒரு இடத்துல ரொம்ப லீடிங்கான ஃபேமஸான ஒரு டாக்டர் கிளினிக் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த இடத்த வந்து தேசியத்திற்காக, நேஷனலிசத்துக்காக கொடுங்கன்னு சொல்லி காம்பன்சேஷனுடைய இதை தூக்குறோம். ஆனால் அந்த இடத்துல அவர் ரொம்ப நாளாக சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்குரிய ரெகக்னைசேஷன், ரெமுனரேஷன், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரிவிலேஜஸ்ஸு, அதுக்குள்ளே இருக்க பெனிஃபிஷரிஸ், இதெல்லாம் கவனிக்க படாமல் கொண்டு வரப்பட்ட முடிவுன்னு அவர் சொன்னார். அது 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 அதிலிருந்து பிற்காலத்தில் பல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இப்போ சொத்துரிமை அப்படின்றத வந்து அடிப்படை உரிமையாக இருந்த சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டுட்டு ஆர்டிக்கிள் 300A அடிப்படையில் அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அரசியலமைப்பு சாசனம் தரக்கூடிய உரிமை மட்டுமே. அது அரசியலமைப்பு சாசனத்திற்குள் இருக்கக்கூடிய வழக்கமான சட்ட சரத்து உரிமையை தவிர ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்குள்ளே வரலை. அதில் தொடர்பான அந்த அடிப்படை உரிமைகளுக்குள்ள இருந்தால் நம்ம ஆர்டிகிள் 32 மூலமாக தாராளமாக உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். இது கான்ஸ்டியூஷனல் ரைட், அரசியலமைப்பு சட்டத்தோட உரிமை அப்படி 300Aன்றதுனால இது தொடர்பான வழக்குகளை சம்மந்தப்பட்ட ஹைகோர்ட், உயர்நீதிமன்றங்களில் தான் நம்ம அணுக முடியும். லேண்ட் எவிக்சன், தேசிய வளர்ச்சி, நேஷனலிசம், இதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அதோட உயிர்ப்பு. இதோட வேர் ஆரிஜின் வந்து சோசியலிஸ்ட் பேட்டர்ன் அப்படின்றதுல கான்ஸ்டியூஷனல் ஃப்ரேமர்ஸ் ஆத்தர்ஸ் இருந்ததுனால அந்த ஐடியாலஜி பிரகாரம் உழுபவனுக்கே நிலம் சொந்தன்றதை கொண்டு வரணுன்றதுக்காக அக்ரேரியன் ஃபார்ம்ஸ், அந்த ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, நிலச்சுவான்தாரர்கள் ஒழிப்பு, இதற்காக கொண்டு வரப்பட்டது தான். அதற்கு இடைஞ்சலாக இருந்ததுனால தான் இந்த ஆர்டிக்கிள் 31 வந்து அடிப்படை உரிமைகள்லேருந்து முறைப்படி சட்ட ரீதியான முறைகளை பாராளுமன்றத்திலலாம் கொண்டு வந்து பிற்காலத்தில் ஆர்டிக்கிள் 300A மூலமாக கான்ஸ்டியூஷனல் ரைட், அரசியலமைப்பு சாசன உரிமையாக மட்டும் சொத்துரிமை இருக்குது. இது தொடர்பான தகவல்களை படிப்படியாக அடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.